பலஸ்தீனர்களுக்கு இலவசமாக ஹஜ் கடமை நிறைவேற்ற வாய்ப்பு, சவுதி மன்னர் அதிரடி உத்தரவு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
இரண்டு புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலர் மன்னர் Salman bin Abdul Aziz Al Saud இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக பலஸ்தீன மக்களிடையே உள்ள தியாகிகள், கைதிகள் மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரம் யாத்ரீகர்களை தனது சொந்த செலவில் வரவேற்க உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இஸ்லாமிய விவகாரங்கள், தக்வா மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் ஹஜ், உம்ரா மற்றும் வருகைக்கான இரண்டு புனித பள்ளிவாசல்களின் விருந்தினர்கள் திட்டத்தின் ஒரு பகுதியாக இது அமைந்துள்ளது. பாலஸ்தீன யாத்ரீகர்கள் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேறிய தருணத்தில் இருந்து அவர்கள் திரும்பும் வரை மக்கா மற்றும் மதீனாவில் தங்கியிருக்கும் காலத்தில் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்ட அமைப்புக்குள் அவர்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் வசதிகளையும் வழங்குவதற்கான விரிவான திட்டத்தை அமைச்சகம் உடனடியாக செயல்படுத்த தொடங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த திட்டம் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அறுபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களை வரவேற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.